அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group2 2A preliminary எக்ஸாமுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் இருக்கு. அதிகபட்சமாக 40 நாள் இருக்கு, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பார்க்குற அன்னைக்கு டேட் 3 ஆகஸ்ட் 3ஆம் தேதி, செப்டம்பர் 14ஆம் தேதி நமக்கு எக்ஸாம். ஸோ ஒரு 40 நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளவு நாள் இந்த எக்ஸாமை வந்து நீங்க எப்படி எதிர்நோக்கிட்டு இருக்கீங்க, எப்படி ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் அமையுமா அப்படின்னு கேட்டா முழுக்க முழுக்க அப்படி இல்லை. ஒருவேளை இதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட நீங்க சரியான ஒரு ப்ராசஸ் பண்ணல, ஒரு பிளானரை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கூட இப்ப இருக்கக்கூடிய இந்த 40 நாள் அப்படிங்கிறது என்ன பண்ணணும், எந்த மாதிரி உங்களுடைய அவர்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், எந்தெந்த யூனிட்டை நீங்க அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன மெத்தடு சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க இன்னும் ஒரு 40 நாள் இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முதல்ல சந்தோஷமா நினைச்சு அதை வந்து ஒரு மோட்டிவேஷனா ஃபர்ஸ்ட் ஆக்கிக்கோங்க, சரிங்களா? ஃபர்ஸ்டே சொல்றது அதுதான். 40 நாள் தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு தயவு செஞ்சு அதை வந்து ஒரு பயப்படுறதோ பதட்டமாகிறதோ இன்னும் 40 நாள் எப்படி படிக்கிறது அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க, சரிங்களா? இன்னும் 40 நாள் இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாக, அப்பாடா இன்னும் ஒரு 40 நாள் இருக்கு, நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சா கூட ஒரு பிளானரை கரெக்டா, அதாவது தெளிவா இன்னையிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு நாளையும் நமக்காக இந்த நேரத்தை யூஸ் பண்ணி நம்ம படிக்கணும், இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண போறோம், இந்த 40 நாள் நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையே அடுத்து மாத்த போறதுக்கான ஒரு நாளா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஃபர்ஸ்ட் உங்களை நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்க பண்ண போற ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் இருக்கு, கரெக்டா? இதுல ஒரு ஒரு நாளுமே தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இந்த மூணுத்தையுமே நீங்க படிக்கணும். ஏன்னா தமிழ்ல நமக்கு பிரிலிமினரில 100 கொஸ்டின், மேக்ஸ்ல 25 கொஸ்டின், ஜிஎஸ்ல 75 கொஸ்டின், மொத்தமாக 200 கொஸ்டினுக்கு தான் இந்த எக்ஸாமை நீங்க எழுதுவீங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ இப்போ வரக்கூடிய இந்த 40 நாளுமே டெய்லியும் பாத்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இந்த மூணுத்தையுமே நீங்க படிக்கணும். படிச்சா மட்டும்தான் இந்த 40 நாள் வந்து கண்டிப்பா நீங்க இப்ப சந்தோஷப்படக்கூடிய அந்த நாள் நடக்கும், சரிங்களா? ஏன்னா டெய்லியும் உட்காந்து நீங்க வந்து ஜிஎஸ் மட்டுமே படிக்கிற அப்படின்னு படிக்கக்கூடாது, டெய்லியும் உட்காந்து மேக்ஸ் படிக்கணும்னு போடக்கூடாது, டெய்லியும் உட்காந்து தமிழ் மட்டுமே படிக்கக்கூடாது. மூணுத்தையுமே டெய்லியும் நீங்க மிக்ஸ்டா கொண்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா பேரலா அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கணும், சரிங்களா? கரெக்டா 40 நாள் நாளையிலேருந்து இந்த வீடியோ நீங்க பார்த்து முடிக்கிறீங்கன்னா இன்னையிலேருந்தே இதை ஸ்டார்ட் பண்ணிருங்க. தினமும் இனிமே 3 சப்ஜெக்டையுமே படிங்க, சரிங்களா? அதாவது ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரத்துல தமிழுக்கு ஒரு 2 மணி நேரம் இனிமேல் டெய்லியும் கொடுத்துருங்க, மேக்ஸுக்கு ஒரு 2 மணி நேரம், ஜிஎஸ்க்கு ஒரு 3 மணி நேரம். மொத்தமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7 மணி நேரம் வரும். ஆனா இங்க 8 மணி நேரம் இருக்கும், சரிங்களா? இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணு இருக்கும் அப்படின்னா, இங்க இருக்கிற மற்ற எந்த விஷயமுமே ஞாபகத்துக்கு வந்திருக்காது. இவ்வளவு நேரம் நான் பேசினதும் ஞாபகத்துக்கு வந்திருக்காது. இது மூணுத்தையும் கூட்டி பார்த்தா 7 மணி நேரம் தானே சார் வரும், நீங்க 8 மணி நேரம்னு தப்பா போட்டிருக்கீங்கன்னு தான் சொல்றதுக்கு தான் தோணும். இது ஏன் அப்படி தோணுது அப்படின்னா, நான் எவ்வளவு பெரிய டீட்டெயில்ஸ் பேசினாலும், நான் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல ஒரு தப்பான ஒரு விஷயம் இருக்கு, டேட்டா தப்பா இருக்குன்னா அதுதான் உங்க கண்ணுக்கு போகும். அதை தான் நீங்க சொல்ல விரும்புவீங்க. இப்போ இதை கூட்டினா 8 தான் வருது அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கல்ல, ஏன்னா அது வரல. அதே மாதிரி நீங்க எக்ஸாம்ல அந்த நேரத்தை விட்டுட்டு, இருக்கக்கூடிய நேரத்தை உங்களுக்கு யூஸ் பண்ணாம விட்டுட்டு கடைசியா எக்ஸாம்ல வந்து எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் நான் 4 கொஸ்டினை தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேன், நான் அன்னைக்கே அந்த டேட்டா படிச்சிருந்துருக்கணும், சே இப்போ ஒரு இன்னொரு 10 நாள் எக்ஸாம் தள்ளி போனா நான் படிச்சு முடிச்சிருவானே, அப்புறம் நான் நல்லா படிச்சேன் ஆனா ரீகால் பண்ணல, அதனால எனக்கு ஞாபகம் இல்லாம போயிட்டு, OMR practice இல்லை, அதனால எனக்கு வந்து மார்க் போயிருக்கும், நான் நல்லா படிச்சுட்டேன் ஆனா கடைசி நாள் வந்து ரீகால் பண்ண மறந்துட்டேன். இப்படி ஒவ்வொருத்தங்களுமே தேர்வு முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாம போனதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதாவது அவங்க வாழ்க்கையில நடந்த அந்த காரணத்தை சொல்லுவாங்க. நீங்க சொல்ற அந்த காரணத்தை இங்க யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. எப்படி அப்படின்னா, இங்க எப்படி இதை கூட்டுனா 8 அப்படின்னு நான் எழுதுனா அது மட்டும் தான் தப்பு, அது தப்பு, அவ்வளவுதான். அந்த 8 எப்படி வந்துச்சு, இங்க இருக்கிறதெல்லாம் மத்தெல்லாம் சரியா, அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தோணல. இல்ல. அதே மாதிரி நீங்க இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணாம அந்த நாள் விட்டதுக்கு அப்புறம், செப்டம்பர் 14 விட்டதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல உள்ளவங்கள்ட்ட இல்ல உங்கள்கிட்ட யாரோ ஒருத்தங்கள்ட்ட நீ ஏன் எக்ஸாம் ஒழுங்கா பண்ணலன்னு கேட்கும்போது, நான் ஒழுங்கா படிக்கல, நான் OMR practice பண்ணல, நான் டெஸ்ட் வந்து போட்டு பார்க்கல, நான் வந்து இருக்கக்கூடிய நேரத்தை வந்து மொபைல்லையே செலவு பண்ணிட்டேன், நான் உட்காந்து வந்து யூடியூப்ல shorts பாக்குறது மொபைல் அடிக்ட் ஆயிட்டேன், நான் மொபைலே எனக்கு டைம் ஓடிடுச்சு, நான் பாட்டுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போட்டுட்டேன்னு 1000 காரணங்கள் நீங்கள் சொன்னாலும் அதை யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. சரிங்களா? எல்லாருக்கும் பார்வையில என்ன தெரியும்னா, நீங்க எக்ஸாமை கிளியர் பண்ணலன்னு மட்டும் தான் தெரியும். எப்படி நீங்க இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இது தப்பா இருக்கு, இந்த ஒரே ஒரு டேட்டா தப்புன்னு உங்களுக்கு தெரியுதோ, இங்க இவ்வளவு சரியான விஷயங்கள் இருந்தும் அது தெரியுதோ, அதே மாதிரி நீங்க எவ்வளவு காரணங்கள் அடுக்கடுக்காக சொன்னாலும் நீங்க கிளியர் பண்ணலைங்கிற உண்மையை மட்டும்தான் அவங்க எல்லாம் கேட்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த நேரம் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கிறத பொறுத்து தான் இந்த OMR தப்பு பண்ண, டெஸ்ட் ஒழுங்கா அட்டன் பண்ணல, டெஸ்ட் ரீகால் பண்ணல, ரிவிஷன் பண்ணல, நான் எந்த யூனிட் அதிகமா படிக்கணும்னு யோசிக்கல, நான் பதட்டம் ஆயிட்டேன், ஒரு பயம் வந்துட்டு இன்னும் ஒரு 10 நாள் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் உங்களால தவிர்க்க முடியும். வரக்கூடிய இந்த 40 நாள்ல தயவு செஞ்சு ஒரு நாளைக்கு ஒரு 7 மணி நேரம் செலவு பண்ணீங்கன்னா, உங்க வாழ்க்கையோட நேரத்துல 7 மணி நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த 40 நாள்ல ஒரு சேஞ்ச் இருக்கும். இது வந்து ஒரு மோட்டிவேஷனோ எதுவுமே கிடையாது. நான் ரியாலிட்டியா சொல்றேன். உங்களோட தேவை ஒரு அரசு வேலைக்கு போகணும்னு நீங்க படிக்கிறீங்க, சரிங்களா? அந்த தேவையை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னா உங்களுடைய நேரத்தை நீங்க அதுக்கு கொடுத்துதான் ஆகணும். ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய அரசு வேலை என்பது சில பேருக்கு அது கனவாக இருக்கும், சில பேருக்கு அது ஒரு தேவையாக இருக்கும், சில பேருக்கு வந்து கட்டாயமாக இருக்கும். ஆனா எல்லாருக்குமே அரசு வேலைங்கிறது வேணும், சரிங்களா? அதாவது அந்த எய்ம்ல தான் படிக்கிறாங்க. அது அவங்க ஒவ்வொருத்தங்களும் அது கனவு இல்ல வீட்டுல சொன்னாங்க அது இதுன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அந்த வேலை வேணுங்கிறது ஒரு காரணரா இருக்கா? அப்ப அதுதான் உங்களுக்கு மெயினான ஒரு விஷயமா இந்த 40 நாள் இருக்கணும். சோ யதார்த்தம் என்னன்னா, உங்களுக்கு அரசு வேலை என்பது தேவை. அந்த தேவைக்காக ஓடும் பொழுது தேவைக்கான நேரத்தை தான் உங்களோட நேரத்தை நீங்க அது கொடுக்கணுமே தவிர்த்து தேவையில்லாத இதுக்கெல்லாம் உங்களோட டயத்தை கொடுத்து தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் தமிழ் படிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணுங்க, மேக்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம், ஜிஎஸ்க்கு ஒரு 3 மணி நேரம். டெய்லியும் ஒரு 7 மணி நேரம் வரக்கூடிய 40 நாள் கரெக்டா சூஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா 3 சப்ஜெக்டையுமே ஒரு நாளைக்கு படிக்கணும். நீங்க கரெக்டா படிச்சீங்கன்னா 40 நாள் கழிச்சு கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நான் தமிழ்லேயே ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க, டூ ஆர் ட்ரை அப்படின்னு தான் இருக்கும். ஒண்ணு செய்யணும், இல்லைன்னா செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த ரெண்டுத்துல ஒண்ணுதான். செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சவங்க எல்லாம் இங்க யாரும் நிக்க முடியாது. ஓகேவா? ஒண்ணு அந்த விஷயத்த உண்மையா செய்யணும், செஞ்சதுக்கு அப்புறம் அது போய் நமக்கு சக்சஸ் ஆகும். இல்லைன்னா முயற்சி பண்ணோம் நிக்கும், அதுக்கு அடுத்த டைம் அது சக்சஸ் ஆகும். அதாவது உங்களுடைய அந்த எக்ஸாம் கிளியர் பண்ற அந்த மொமெண்ட் தள்ளி வேணா போகலாம், இந்த அட்டம் இல்லாம அடுத்த அட்டம் வேணா தள்ளி போகலாம். ஆனா அது நடக்காம இருக்காது. எப்போ அப்படின்னா உங்களோட முயற்சி கரெக்டா இருக்கும் பட்சத்தில், உங்க முயற்சியை நீங்க விடாம அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கரெக்டா உங்க நேரத்தை அதுக்கு செலவு பண்றீங்க அப்படின்னா அது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா தள்ளி போகலாம், அவ்வளவுதான். ஆனா யாருக்கு கிடைக்காது அப்படின்னா, நான் உண்மையாலுமே முயற்சி பண்றேன்னு வெளி உலகத்துல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிட்டு அவங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும், அவங்க அதை படிக்க மாட்டாங்க, ஒழுங்கா படிக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்படி உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருங்க. ஏன்னா நம்ம யாரும் நீங்க சின்ன பிள்ளை யாருமே கிடையாது. ஸ்கூல் படிக்கும் போது அங்க ஸ்கூல் புக்ல அந்த வயசுல நீங்க ஒரு 9th 10th புக்ல உட்காந்து அதை படிக்கும் போது அதுல இருக்கக்கூடிய டேட்டா எதையுமே நீங்க வந்து ஆழமா நமக்கு தெரியாது. ஏன்னா அப்ப இருக்கிற வயசுக்கு அந்த பக்குவத்துக்கு ஒரு டேட்டாவை நம்ம பார்த்தோம்னா அதை நம்ம மனப்பாடம் தான் பண்ணுவோம் அந்த வயசுக்கு. சரி, ஓகே, அது தப்பு இல்லை. அந்த வயசுல ஒரு 10th 9th படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் புக்கில் இருக்கிற அந்த கண்டென்ட்டை அப்ப நமக்கு வயசு இல்லை, பக்குவம் இல்லை, அதனால அதை நம்ம மனப்பாடம் பண்ணோம், ஓகே. ஆனா இப்போ நீங்க எல்லாருமே ஒரு 25+ ஏஜ்ல இருப்பீங்க, இல்ல ஓரளவுக்கு டிகிரி முடிச்சுட்டு தான் எக்ஸாம் எல்லாம் படிக்கிறீங்க. அப்போ ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஸ்டேஜ்ல வந்து எக்ஸாம் எல்லாம் நீங்க படிக்கிறீங்க. அதே புக்கை 9th 10thல நீங்க கிட்டத்தட்ட ஒரு 14 15 வயசுல 12 13 வயசுல படிச்ச ஒரு விஷயத்த ஒரு 25 வயசுக்கு அப்புறம் நீங்க அதே புக்கை படிக்கும் போது உங்களுடைய மெச்சூரிட்டி லெவலுக்கு அதை நீங்க படிக்கும் போது அதை எவ்வளவு ஆசையா படிக்கணும், எவ்வளவு ஒவ்வொன்னுத்தையும் கத்துக்கிட்டு இதுல ஒவ்வொன்னுத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தோட நீங்க படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்கு எளிமையா இருக்குங்கிறத நீங்க நான் சொன்ன மாதிரி படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். சரிங்களா? ஸ்கூல் படிக்கும் போது நமக்கு அப்பனா என்னன்னு தெரியல, அதை டவுட் கேட்கல. ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு ஏஜ்ல இருக்கீங்க, மெச்சூரிட்டியா இருக்கீங்க, நீங்க அதே புக் இன்னைக்கு படிக்கும் போது அப்புறம் எப்படி நீங்க அதே புக்கை திரும்ப மனப்பாடம் பண்ணுவீங்க? திரும்ப எப்படி நீங்க ஷார்ட்கட்னு ஒண்ணு தேடுவீங்க? முதல்ல எதுக்கு நீங்க ஷார்ட்கட்னு ஒண்ணு தேடுறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதாவது நீங்க இப்ப நீங்க அதை படிக்கக்கூடிய ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க, அதை படிச்சுக்கிட்டு அதை புரிஞ்சு அதை ஒரு நோட்ஸ் மேக் பண்ணி ஒரு பர்ஃபெக்டா அடுத்த இன்னொரு ஆளுக்கு நீங்க அதை சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்க படிச்சுட்டு தான் போகணுங்கிறது தான் இந்த ஸ்டேஜ். அப்ப அதெல்லாம் பண்ணாம நீங்க கடந்து போறதெல்லாம் அப்ப நீங்க அதெல்லாம் அனலைஸ் பண்ணுங்க. இல்ல நம்ம வந்து இப்போ ஒரு மெச்சூரிட்டியான ஏஜ்ல இருந்து கூட நம்ம வந்து இதை மனப்பாடம் பண்ண ட்ரை பண்றோம், இதே தான் நம்ம ஸ்கூல்லையும் பண்ணோம், அப்ப ஏன் ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? அப்படி இருக்க வேண்டாம். நம்ம எல்லாத்தையும் புரிஞ்சு படிப்போம், நமக்கு ரொம்ப எளிமையாகத்தான் இருக்கும். ஏன்னா புரிஞ்சு படிச்சிட்டீங்கன்னா நீங்க நிறைய டைம் ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
நீங்க புரிஞ்சு ஒரு டைம் படிச்சிட்டீங்கன்னா 2 டைம் நீங்க அந்த திரும்ப திரும்ப பார்த்தா உங்க மனசுல அது பதிஞ்சு போயிடும். நீங்க இன்னொருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. ஸோ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. உங்க மூலியமா அடுத்த டேட்டா அப்படியே பரவ ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க இன்னொருத்தங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு தயவு செஞ்சு 7 மணி நேரம் தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் ஒவ்வொன்றுத்துக்கும் இவ்வளவு மணி நேரங்கள் கொடுங்க. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தை 3 8 மணி நேரமா நீங்க பிரிச்சீங்கன்னா ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பா தூங்கிருங்க. ஓகேவா? இன்னொரு 8 மணி நேரம் சில பேர் வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க வீட்டுல வேலை பார்ப்பாங்க. இப்படி எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில ஒரு வேலை இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு 8 மணி நேரம். இப்படி 3 3 8ல 2 8 போயிட்டுனா இந்த ஒரு 8 மணி நேரம் என்பது முழுமையாக உங்ககிட்ட இருக்கு. ஒருவேளை வேலைக்கு போறவங்களா சார் நான் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை பார்க்கறேன்னு சொன்னா கூட உங்களுக்கு மினிமம் ஒரு 5 மணி நேரம் ஃப்ரீயா இருக்கும். இந்த 5 மணி நேரம் ஒரு நாளைக்கு வரக்கூடிய 40 நாள் நீங்க கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி உங்களுக்காக நீங்க பண்ணி இந்த 3 சப்ஜெக்ட் ஒரு நாளைக்குன்னு கார்னர் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா இந்த 40 நாள் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? இந்த தமிழ்ல அதிகமா 9th 10th new book old புக்கை ரிவிஷன் ரிப்பீட்டடா தினமும் பண்ணுங்க தயவு செஞ்சு. சார் அப்ப 6th 7th 8th 11th 12thலாம் என்ன சார் அப்படின்னா கண்டிப்பா அதுவும் படிக்கணும். ஆனா 9th 10th தான் உங்களுக்கு மெஜாரிட்டி கொஸ்டின் 100 கொஸ்டின்ல இருக்கும். 9th 10thல old book new book ரெண்டுத்தையுமே தயவு செஞ்சு தமிழ் புக்ல படிச்சுக்கிட்டே இருங்க டெய்லியும். சரிங்களா? அதுக்கப்புறம் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் school book previous year question, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க எதுவுமே பண்ண வேண்டாம். ஸ்கூல் புக்ல இருக்கிற சம்ம டெய்லியும் போட்டு பாருங்க 2 மணி நேரம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டாபிக் வைஸா போட்டு பாருங்க. சரிங்களா? அப்புறம் ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எந்த யூனிட்டை படிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாலிட்டியை படிச்சு முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் ஐஎன்எம் படிச்சு முடிங்க, அதுக்கப்புறம் யூனிட் 8, அதுக்கப்புறம் ஹிஸ்டரி. இந்த 4 யூனிட் தான் நீங்க ஃபர்ஸ்ட் முடிக்கணும். ஏன்னா இதுலதான் இந்த 75 கொஸ்டின் அதிகமான கொஸ்டின் இருக்கும். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி, சயின்ஸ், யூனிட் 9 இது எல்லாமே நீங்க முழுசா படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்ப சயின்ஸை வந்து உட்காந்து நீங்க 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கு படிக்க போறீங்களா? இல்ல. ஏன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு மூணுத்தையும் சேர்த்து தான் அவங்க ஒரு 12 13 கொஸ்டின் கேட்பாங்க, ஒரு 15 கொஸ்டின். அப்ப பிசிக்ஸுக்கு மட்டுமே ஒரு 5 கொஸ்டின் தான் இருக்கும். அப்ப அந்த 5 கொஸ்டினுக்காக நீங்க ஒண்ணு 6ல இருந்து 12 வரைக்கும் படிக்க மாட்டீங்க. அப்ப செலக்டடா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எந்த டாபிக்ல இருந்து கேட்கறாங்கன்னா படிக்க போறீங்க. அப்ப சயின்ஸுங்கிறது ஒரு செலக்டட் தான். அதே மாதிரி எக்கனாமிக்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க 6 to 12 ஃபுல்லா படிக்க மாட்டீங்க. 11th 12th இருக்கிற புக்ல முக்கியமா எக்ஸாம்ல ரிப்பீட்டடா கேட்கறது. அதே மாதிரி ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் 10th புக்ல இருக்கிற 7 லெசனை படிச்சிட்டீங்கன்னா ஜாகிரபி மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ். அதுக்கு ஸ்கூல் புக்ல பெருசா ஒண்ணுமே இருக்காது. அது அப்படியே நம்ம கரண்ட் அஃபேர்ஸோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா கலெக்ட் பண்ணி யூனிட் 9 படிச்சுக்கலாம். அப்ப இந்த 4 யூனிட்டையுமே உங்களால ரொம்ப ஈஸியா முடிச்சிட முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை தான் நீங்க எல்லாரும் கஷ்டம் நினைக்கிறீங்க. நம்ம 10 டே சேலஞ்சுடைய பார்ட் 2ல இது எல்லாத்தையும் தான் நம்ம எடுப்போம். ஓகேவா? நம்ம 10 டே சேலஞ்சுடைய பார்ட் 1ல பாலிட்டி முடிச்சிட்டோம். அடுத்து ஐஎன்எம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. அடுத்து யூனிட் 8ஓட 10 டே சேலஞ்ச் பார்ட் 1 முடிஞ்சிடும். பார்ட் 2ல ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி இருக்கும்.
ஓகேவா? அப்படி அந்த 10 டே சேலஞ்ச் பார்ட் 2ல நான் வந்து ஸ்கிப் பண்ணி எது ரிப்பீட்டடா கேட்கறாங்கிற அந்த கண்டென்ட்டை தான் எடுப்பேன். ஸோ அது உங்களுக்கு அந்த டைம் யூஸ்ஃபுல்லா இருக்கும், நீங்க அதை கூட பாத்துக்கோங்க. சரிங்களா? அப்போ இந்த பாலிட்டி, ஐஎன்எம், யூனிட் எயிட்லாம் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா செலக்டடா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப எதை சார் ஃபர்ஸ்ட் முடிக்கணும்? இதை தான் நீங்க ஃபர்ஸ்ட் முடிக்கணும். இதை முடிச்சுட்டு இதுல எது எது செலக்டடா படிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அது நான் 10 டே சேலஞ்ச் பார்ட் நடத்தும் போது நான் சொல்றேன் எது எதுன்னு சொல்லி நான் சொல்லித்தரேன். ஓகேவா? சோ இப்போ டெய்லியும் அப்போ 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு 3 மணி நேரம் பிரிச்சு 7 மணி நேரம் எது செலவு பண்ணணும்? தமிழுக்கு, மேக்ஸுக்கு, ஜிஎஸ்க்கு. தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த சப்ஜெக்ட் வேணாலும் 6th 7th என்ன வேணாலும் படிங்க. ஆனா 9th 10th தினமும் தயவு செஞ்சு ஒரு 1 hour revision பண்ணிருங்க. அடுத்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்ஸாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் ரிப்பீட்டடா நீங்க எவ்வளவு பெரிய மேக்ஸ்ல வந்து நான் வந்து பயங்கரமா போடுவேன் சார் அப்படின்னாலும் தயவு செஞ்சு ரிப்பீட்டடா மேக்ஸ் பாருங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த யூனிட் எல்லாம் ஃபர்ஸ்ட் படிங்க. இவ்வளவு நாள் இல்லைன்னா கூட இந்த 40 நாள் உட்காந்து பொறுமையா படிங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இப்ப பாலிட்டினா பாலிட்டியை உட்காந்து அப்படியே சிலபஸ் நான் ஃபுல்லா முடிக்க போறேன், வேண்டவே வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு சிலபஸ்ல இருந்துமே நீங்க முழுசா படிச்சு முடிச்சீங்கன்னா அந்த யூனிட்ல இருந்து கேட்கக்கூடிய எல்லா கொஸ்டினையுமே ஜிஎஸ்ல அட்டன் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அவங்க நமக்கு தெரியாத வெளியில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கொஸ்டினை வந்து உள்ள கேட்பாங்க. சரிங்களா? அதனால ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியா படிச்சு முடிக்கலாம். நீங்க ஃபுல்லா நான் படிச்சு முடிக்க போறேன் அப்படின்னு உட்கார வேண்டாம். ஏன்னா இந்த 10 யூனிட் ஜிஎஸ் சேர்த்தே மொத்தம் 75 கொஸ்டின் தான். சாரி 9 யூனிட். ஏன்னா மேக்ஸ் வந்து 25 கொஸ்டின் தனியா வந்துடும். சரிங்களா? சோ இப்படி இந்த யூனிட்ஸை டெய்லியும் 2 ஹவர்ஸ், அதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ், அதுக்கப்புறம் 3 ஹவர்ஸ். இந்த ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு எப்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அந்த டைம்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபுக்கு டைம் வேற மாதிரி இருக்கும், ஒர்க்கிங்ல போறவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ஃபுல் டைமா படிக்கிறவங்க தயவு செஞ்சு எந்த விதமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே உங்களுக்கு வைக்காதீங்க. சரிங்களா? ஒரு நாள் உங்களுக்குலாம் இது கிடைச்ச ஒரு வரம். ஃபுல் டைமா படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு வரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தயவு செஞ்சு இந்த டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 40 நாள் கழிச்சு எக்ஸாம் எழுதிட்டு வந்து, ஏன்னா group4ல நிறைய பேர் எழுதிட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் OMRல மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார், நான் வந்து டெஸ்ட்டை வந்து எழுத ரீகால் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச கொஸ்டினே தப்பு பண்ணிட்டு வந்துட்டேன், OMRல 2 கொஸ்டினுக்கு ஷார்ட் பண்ணிட்டேன், எனக்கு டைம் பத்தாம போயிட்டு, இந்த கேள்விகள் இந்த பதில்கள் இது எல்லாமே உங்க வாழ்க்கையில group4ல நடந்துருச்சு. இதே தப்பை நீங்க திரும்பவும் group2ல பண்ணாம இருக்கணும் அப்படின்னா அந்த தப்பை நம்ம, அதாவது தப்பு பண்ணா 2 விஷயம் பண்ணணும். ஒண்ணு, அது தப்புன்னு நமக்கு தெரியணும், தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை உடனே மாத்திக்கணும். இந்த 2 விஷயத்த பண்ணாம நான் தப்பு பண்ணிட்டேன் நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை. அதாவது நம்மளால ஒரு செயலை எளிமையாக நினைச்சிட முடியும், ஆனா அந்த செயலை ப்ராசஸ் பண்ணி செய்ய முடியுமான்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஒரு தியேட்டர்ல போய் படம் பார்க்கணும்னு நம்ம நினைச்சோம்னா அதை செய்யறதுக்கு நம்ம சந்தோஷப்படுறோம். சரிங்களா? அதுவே நாளைக்கு உட்காந்து காலையிலேருந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் உட்காந்து புக் எடுத்து நம்ம ஒரு டாபிக்கே முடிச்சிடணும்னு நினைச்சோம் அப்படின்னா அந்த நினைச்ச செயலை நம்மளால முடிக்க முடியல. சரிங்களா? நம்ம வாழ்க்கையில நமக்கு தேவையானதை நம்ம நினைச்சதை டார்கெட்டை வச்சு முடிக்க முடியல. ஆனா நமக்கு தேவையில்லாததை சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், அதனால நமக்கு ஒரு பெரிய பயன் இல்லை. ஆனா அதை வந்து நம்ம நினைச்ச நேரத்துல முடிச்சிடறோம். அப்போ எந்த அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணாம லைஃப்ப போயிட்டு இருக்கோம்னு பாருங்க. கண்டிப்பா இப்போ நீங்க என்டர்டைன்மெண்ட் வேணுமா, கண்டிப்பா அதுவும் இருக்கணும் லைஃப்ல. ஆனா என்டர்டைன்மெண்ட் இந்த அளவுக்கு இருக்குன்னா இந்த அளவுக்கு உங்களோட தேவை இருக்கணும். உங்களோட தேவையை லைஃப்பை பார்க்கணும். உங்க லைஃப்பை நீங்க பார்த்துட்டு என்டர்டைன்மெண்ட்லாம் கொஞ்சம் தான். ஓகேவா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தா போதும். சரிங்களா? அதனால உங்களோட நேரத்தை தயவு செஞ்சு எப்படி செலவு பண்றீங்கன்னு பாருங்க. நீங்க அதாவது நம்ம கூட பார்ப்போம்ல, இப்ப நியூ இயர்லாம் வந்துச்சுன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்க ஒரு முடிவு எடுப்பாங்க, நான் ஜிம்முக்கு போகணும், நான் இந்த பழக்கத்தை இனிமே விட்டுருவேன் அப்படி இப்படின்னு. ஆனா ஏன் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அதை செய்ய மாட்டாங்க? ஏன்னா அதை அவங்க நினைச்சிடுறாங்க ஈஸியா, நான் வந்து இன்னொரு ஒரு மாசத்துல ஜிம்முக்கு போய் நான் வந்து ரொம்ப ஃபிட் ஆயிடும் அப்படின்னு. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களும் நான் வந்து டயட்டை ஃபாலோ பண்ண போறேன், நான் வந்து இனிமே இது பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன்னு ஒவ்வொருத்தங்களும் நியூ இயர் வரும்போது முடிவு எடுக்கிறாங்க. ஆனா ஒரு 10 நாளே அதை விட்டுறாங்க. ஆனா அதுவே எங்கேயாவது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு ஒரு ஊருக்கு ஊர் சுத்த போறதோ, பசங்களோட எங்கேயாவது வெளில போறதோ, ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது வெளில போறதோ அப்படிங்கிற ஒரு பிளான் பண்றதை மட்டும் எக்ஸைட்டா வெயிட் பண்ணுவாங்க. ஆனா அதை செஞ்சிடறாங்க. அதாவது ரெண்டுத்தையுமே அவங்க நினைச்சாங்க, சரிங்களா? ஒண்ணு, நான் வந்து இந்த செயலை இனிமே செய்ய போறேன் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை நினைக்கிறாங்க. ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஒரு 5 நாளைக்கு அப்புறம் இன்னொரு செயலையும் நினைக்கிறாங்க, நான் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போறேன், நான் வந்து கிரிக்கெட் பார்க்க போறேன், சினிமா பார்க்க போறேன், ஜாலியா வெளில போறேன் அப்படின்னு இன்னொரு விஷயத்தையும் நினைக்கிறாங்க. ஆனா அதை மட்டும் எக்ஸைட்டா செய்யறாங்க. அப்போ நீங்க ஒண்ணு செஞ்சா ரெண்டுத்தையுமே செய்யணும், இல்ல ரெண்டுத்தையுமே செய்யக்கூடாது. அப்போ நீங்க வந்து உங்களுக்கு அந்த தேவை இல்லாத ஒண்ணை விட்டுட்டு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்ல இருக்கிறத மட்டுமே நீங்க செய்யறீங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னு இருக்கிறத கொஞ்சம் கூட ஒரு 5 நாள் 6 நாளைக்கு மேல செய்ய முடியல. அப்ப இது ஏன் உருவாகுது அப்படின்னா அதுக்கு நீங்க ரொம்ப பழக்கப்பட்டிருப்பீங்க. அப்ப அதுல இருந்து வெளியில வரணும்னா கொஞ்சம் உங்களை நீங்க ஃபோர்ஸ் பண்ணி அந்த டைம்ல நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணி இருங்க. செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நம்மளால லைஃப்ல வந்து நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியாம போயிடும். நம்ம வந்து இப்ப பாக்குற சாதனையாளர்களாக நீங்க யாரை வேணாலும் நினைக்கலாம். அப்படி நினைக்கிற எல்லாருமே அவங்களுடைய நேரத்தை அவங்களுக்காக செலவு பண்ணவங்களா இருப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால அதை புரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அதனால உங்களோட நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணுங்க. இந்த 40 நாள் அப்படிங்கிறது உங்களுடைய அசட், உங்களோட சொத்து என்ன அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற நேரம். அதை தான் நான் திரும்ப சொல்றேன், அதை தான் நான் ஞாபகப்படுத்துறேன், அவ்வளவுதான். இந்த வீடியோ மூலியமா இந்த 40 நாள் அப்படிங்கிற 40 நாள்னா ஒரு ஒரு நாளும் 24 மணி நேரம் இருக்கு அப்படிங்கிற உங்களோட நேரத்தை நான் ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. மற்றபடி ஒரு மோட்டிவேஷனோ அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. யதார்த்தம், ஒரு ஒரு நாளும் 24 மணி நேரம் உங்களோட லைஃப்ல உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து நீங்க எதிர்பார்க்கிற அந்த வெற்றி என்பது உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துரும், அவ்வளவுதான். ஸோ இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த 40 நாள் தெளிவா இருங்க, உங்களோட லைஃபை பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களை நம்பி தெரியல, ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொருத்தங்க நம்பி வீட்டுல இருப்பாங்க. ஸோ அவங்கள பத்தி யோசிங்க, உங்களோட லைஃப் உங்களுக்கானதா இருக்கணும். அதை மட்டும் மனசுல வச்சுட்டு நல்லா படிங்க. ஸோ அடுத்த 10 டேஸ் சேலஞ்ச் நம்ம திங்கட்கிழமை காலையில INM உடைய 2வது வகுப்புல நம்ம சந்திப்போம். நன்றி.